நல்ல ப்ரொஃபைலோட வெறும் ஐம்பதாயிரம் எடுத்துட்டு வாங்க, இந்த காரை நீங்க சொந்தமாக்கிக்கலாம். ஹாய் கைஸ், இந்த ஈரோடு ஜாய் கார்ஸ் நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா நிசான் டாட்சன் தான் பார்க்க போறோம். இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இது கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா அறுபத்தெட்டாயிரம் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். வண்டி நல்லா வெல் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. வந்து ஓட்டி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். ஃபீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா ஏபிஎஸ் வந்துரும், பவர் ஸ்டேரிங், ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துரும். காஸ்ட்லியான லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. வண்டி ஏசி நல்லாவே இருக்கும். கோட்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ரூபாய் கேட்கறாங்க. ஒரு நல்ல ப்ரொஃபைலோட ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் எடுத்து வாங்க, இந்த வண்டி நீங்க சொந்தமாக்கிக்கலாம். நம்ம ஆஃபீஸ் எங்க லொகேட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி கட்குள்ள வந்தீங்கன்னா ஜாய் கார்ஸ் நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நம்ம ரெகுலர் கார் வீடியோஸ் நீங்க பாக்குறதுக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணுங்க.
வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர் தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஜெட்எக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க, டாப் எண்டு மாடலு, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. நல்லா வெல் மெயின்டெடுங்க, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்டில் தான் இருக்குது. வெஹிக்கிளோட ஃபியூயல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க இந்த வெஹிக்கிளை. எடுத்ததுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full and full company service தான் பண்ணியிருக்காங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பத்தாயிரரூவா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. இந்த வெஹிக்கிள் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வெஹிக்கிளுக்கு ஏபிஎஸ் வந்துருங்க, டூஎல் ஏர் பேக் வந்துடும், அலைன்மெண்ட் வீல் வந்துடும், power steering and power windows வந்துருங்க. ஓகே வியூவர்ஸ், நீங்கள் நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நாளாவே வேக்னார் வேணும் வேக்னார் வேணும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்களா, உங்களுக்காக தான் இந்த வேக்னார் கொண்டு வந்திருக்கோம். வாங்க நம்ம பார்க்கலாம். ஹாய் கைஸ், இன்னைக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா மாருதி சுசுகி வேக்னார் தான் பார்க்க போறோம். வேக்னார்ல விஎக்ஸ்ஐ வேரியன்ட். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கும். கிலோமீட்டர்ஸ் பாத்தீங்கன்னா அறுபத்தி மூவாயிரம் தான் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட். வண்டியை வந்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். இது விஎக்ஸ்ஐ ஆப்ஷன்னால உங்களுக்கு பவர் ஸ்டேரிங், நாலு window power window, A C, company audio system, நாலு டயர் நல்லா இருக்கும். நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க, லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. உங்களுக்கு வண்டி பாத்தீங்கன்னா கண்டிப்பா பிடிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கு. சின்ன ஒரு டென்ட் அண்ட் ஸ்கிராச்சஸ் கூட இருக்காது. நம்ம ஆஃபீஸ் எங்க லொகேட் இருக்கு பாத்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி விட்டு உள்ள வந்தீங்கன்னா ஜாய் கார்ஸ் நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நம்ம ஆஃபீஸ் ஒரு தேடி வந்து விசிட் பண்ணி பாருங்க. நம்ம ஆஃபீஸ்ல ஏகப்பட்ட காசு இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு இந்த காரை பத்தின போட்டோஸ் அண்ட் டீடைல்ஸ் எதாவது வேணும்னா கீழ இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு போட்டோஸ் அண்ட் டீடைல்ஸ் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். ரெகுலர் கார் வீடியோஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஈரோடு ஜாய் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணுங்க.
வணக்கம் மக்களே. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியட் புன்டோ எமோஷன் அந்த வெஹிக்கிள் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வெஹிக்கிளோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. வெஹிக்கிளோட ஓனர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிளோட ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க.
இந்த வெஹிக்கிளோட பாடி கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவாக இருக்குங்க. சீட் கவருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மேட் சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா லெதரில் போட்டு வச்சிருக்காங்க. வெஹிக்கிளோட ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் நாற்பத்தி ரெண்டுங்க. காங்கேயம் ரெஜிஸ்ட்ரேஷன், லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. ஹேட்ச் பேக்லேயே ஒரு பக்காவான வெஹிக்கிளுங்க இது. இந்த வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு வந்து நாலு விண்டோவுமே வந்து பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ தான், பவர் ஸ்டேரிங் தான். உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் ஆடியோ வந்துடும், ரிவர்ஸ் கேமரா சென்சார் வந்துருங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைன்னா டிஸ்பிளே இருக்கிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டாட்டா விஸ்டா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிளோட ஃபியூவல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. ஒம்பது மாடலு, பத்து ரெஜிஸ்ட்ரேஷனு, ஒன்று அறுபது ஓடி இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. டிஎன் முப்பத்தி ஏழு உங்களுக்கு கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன், இருக்கிறது ஈரோட்டில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருப்பேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி வேகனாருங்க. இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிளோட ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியர் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகலை. வெஹிக்கிளோட சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மேட் சீட் வந்து லெதரில் போட்டு வச்சுருக்காங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க, ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் கிடையாதுங்க. வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் முப்பத்தெட்டு கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட ஏசி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. Power steering and power windows வந்துடும். ரிமோட் லாக்கிங் சிஸ்டம் இருக்குங்க. ரிவர்ஸ் கேமரா சென்சார் இருக்குது. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுறது மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க, ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் கிடையாதுங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் மட்டும் நீங்கள் பண்ணிக்கோங்க. வீவர்ஸ், நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாயிலிருந்து இருபது லட்ச ரூபா வரைக்கும் வெஹிக்கிள் இருக்குங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வெஹிக்கிள் வேணும் அப்படின்னா கூட ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் மட்டும் பண்ணுங்கள். இந்த வேகனரை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது அனதர் டீட்டெயில் தேவை அப்படின்னாலுமே ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் மட்டும் பண்ணுங்கள். நேரில் வந்து இந்த வண்டியை ட்ரைவ் பண்ணி பாருங்கள். ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த வெஹிக்கிள் நீங்கள் வாங்கிக்கலாம். டிஎன் முப்பத்தெட்டு தாங்க, கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன், லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். ஓகே வீவர்ஸ், நன்றி, வணக்கம். வீவர்ஸ் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஜென்னுங்க. லோ பட்ஜெட்லேயே ஒரு பெஸ்ட் வெஹிக்கிளுங்க. ரெண்டாயிரத்தி மூணு மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச் எதுவுமே ஆகலை. வெஹிக்கிளோட சீட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதரில் போட்டு வச்சுருக்காங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் கோட் பண்ணுறாங்க.
ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க, ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லாம் கிடையாது. ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த வெஹிக்கிள் நீங்கள் வாங்கிக்கலாம். வெஹிக்கிளோட இன்ஜின் டைப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்பி ஃபைவ் இன்ஜினுங்க. வெஹிக்கிள் ஓட்டுறதுக்கும் நல்லா ஸ்மூத்தியாகவே இருக்குது. லோ பட்ஜெட்டில் ஓட்டி பழகிறதுக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் வச்சு ஓட்டுறதுக்காக இருந்தாலும் சரி, ஒரு பெஸ்ட்டு வெஹிக்கிளுங்க இது. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா நான் என் நம்பர் கொடுத்துருப்பேன். அதுக்கு நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் மட்டும் பண்ணுங்கள். வெஹிக்கிள் நல்லா வந்து பாருங்கள். ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. ஆடியோ கண்டிஷனும் இருக்குது, ஏசியும் இருக்குங்க. ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் மட்டும் பண்ணுங்கள். நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாயிலிருந்து பாஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் வெஹிக்கிள் இருக்குங்க. உங்களுக்கு எந்த வெஹிக்கிளாக இருந்தாலும் ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் மட்டும் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா Renault Kwid Climber R X T variant thousand C C வெஹிக்கிள்னா. இந்த வெஹிக்கிளோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வெறும் ஐம்பதாயிரரூவா இருந்தால் போதுங்க. இந்த வெஹிக்கிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக லோன் வாங்கிக்கலாம், பேங்க் லோன் ஈஸியாக வாங்கிக்கலாம். இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்கண்ணா. இந்த வெஹிக்கிளோட ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூயல் ஏர் பேக் வந்துடும், அலாய் வீல் வந்துருங்கண்ணா, ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா கோட் பண்ணுறாங்க. இந்த வெஹிக்கிளோட சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மேட் சீட் கவர் வந்து லெதரில் போட்டு வச்சுருக்காங்க. வெஹிக்கிளோட ஆடியோ கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் ஆடியோ கொடுத்துருக்காங்கன்னா உங்களுக்கு டிரைவர் சீட்டில் ஒரு ஏர் பேக் வந்துருங்கண்ணா. வெஹிக்கிளுமே நல்லா கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்கண்ணா. உங்களுக்கு சிபில் ஸ்கோர் எல்லாமே நல்லா இருந்தால் வெறும் ஐம்பதாயிரரூவா கட்டினீங்கனாலே போதும், இந்த வெஹிக்கிள் வந்து நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். வெஹிக்கிளுமே நல்லா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. ரெனால்ட் குவிட் ஏதோ நல்ல தெளிவான வெஹிக்கிளாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருப்பேன். அதுக்கு நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் மட்டும் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா விஸ்டாங்க, விஎக்ஸ் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு. வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சும் எதுவுமே ஆகலை. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வெஹிக்கிளோட ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. வெஹிக்கிள் எடுத்ததுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குங்க, நல்லா தெளிவாக இருக்குது. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரரூவா கோட் பண்ணுறாங்க. ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரரூவா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. வெஹிக்கிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா power steering and power windows வந்துடும். நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தாங்க. உங்களுக்கு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. வெஹிக்கிளுக்கு ரெண்டு எழுபது கோட் பண்ணுறாங்க, அனுசரித்து வாங்கிக்கலாம். வீவர்ஸ், ஒரு நல்ல மைலேஜ் வெஹிக்கிளாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஜஸ்ட் இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல வந்து பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் ஐ டென் கிராண்டுங்க, ஸ்போர்ட் வேரியண்ட்டு. வெஹிக்கிளோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வெஹிக்கிளோட ஃபியூவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. வெஹிக்கிளோட இன்டீரியர் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகலை. வெஹிக்கிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மேட் சீட் கவர் போட்டு வச்சிருக்காங்க, லெதரில் போட்டு வச்சிருக்காங்க. உங்களுக்கு ஏசி வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடியுமே வந்துருங்க. ஏசி கண்டிஷன் நல்லா இருக்குங்க. வெஹிக்கிளோட ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் முப்பத்தி மூணுங்க. உங்களுக்கு ஈரோடு ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கிறதுமே ஈரோட்டில் தாங்க இருக்குது. வெஹிக்கிளோட மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு வருங்க. நம்ம கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஓட்டினாலுமே இருபத்தி ரெண்டு தாராளமாக வருங்க. வெஹிக்கிள் வந்து நல்லா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தெட்டாயிரம் இருக்குது. அப்புறம் கம்பெனி சர்வீஸ் உங்களுக்கு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வெஹிக்கிள் வந்துங்க. வெஹிக்கிள் நல்லா இருக்குது. மைலேஜ் நல்லா தெளிவான வெஹிக்கிள். லோக்கல் ரேஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் இந்த வந்து ட்ரை பாருங்க. நல்லா தெளிவாக ஒரு அண்டர் வந்து நீட்டாக இந்த வெஹிக்கிள் வேறு ஏதாவது ஃபர்தர் டீட்டெயில் அப்படின்னா டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணிக்கலாம். ஓகே, நன்றி மேம். வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் சாண்ட்ரோங்க, ஜிஎல்எக்ஸ் வேரியண்ட்டு. வெஹிக்கிளோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. ஓட்டி பழகிறதுக்கு இது நல்ல தெளிவான வெஹிக்கிளுங்க. ஓட்டி பழகிறதுக்கு மட்டும் இல்லை, நல்லா வச்சு ஓட்டுறதுக்கும் நல்ல தெளிவான வெஹிக்கிள். நல்லா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் பார்த்து தான் இருக்கீங்க. இன்டீரியர் அவுட்லுக்கும் நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகலை. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரரூவா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. லோ பட்ஜெட்டில் நல்லா தெளிவான வெஹிக்கிளாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஜஸ்ட் இந்த வெஹிக்கிள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெஹிக்கிள் நல்லா ஓட்டுறதுக்கு நல்லா தெளிவாக இருக்குங்க. லாங் ட்ராவலுக்கும் நல்லா இருக்குங்க. வெஹிக்கிளோட இன்ஜின் நல்லா இருக்குது, சஸ்பென்ஸ் நல்லா இருக்குங்க, ஏசி கண்டிஷனும் நல்லா இருக்குது. Power steering and power windows வந்துருங்க. பவர் விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் ரெண்டும் பவர் விண்டோங்க. டயர் நாலுமே புது டயர் தாங்க. வெஹிக்கிளுக்கு ஒரு லட்சத்து ஐம்பத்தஞ்சாயிரரூவா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா நான் என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸுங்க, எஸ் வேரியண்ட்டு, டீசல் வேரியண்ட்டுங்க. வெஹிக்கிளோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வெஹிக்கிளோட ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் தொண்ணூற்றி ஒம்போதுங்க, கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன். இருக்கிறது ஈரோட்டில் இருக்குங்க. ரோ லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகலை. இப்போ வெஹிக்கிளோட இன்டீரியர் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. வெஹிக்கிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துருங்க. பவர் விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா நாலு விண்டோவுமே உங்களுக்கு பவர் விண்டோ தான். இந்த வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் ஹோண்டா அமேஸ் டீசல் வேரியண்ட்டில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஈரோட்டில் நம்ம ஷோரூமுக்கு நீங்கள் வாங்க. ஜஸ்ட் இந்த வெஹிக்கிளை நீங்கள் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குங்க. வெஹிக்கிள் நல்லா தெளிவாக இருக்குங்க.
எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகலை. சடான் வெஹிக்கிள், நல்ல தெளிவான வெஹிக்கிளுங்க இது. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல என் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் மட்டும் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம். வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுங்க. விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்ட்டோ கிராச்சோ எதுவுமே ஆகலை. ஸ்விஃப்ட்டில் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க இது. ஃபியூவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க. டிஎன் ஐம்பத்தி அஞ்சுங்க. உங்களுக்கு புதுக்கோட்டை ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் ஜாய்கர்ஸ்ங்கிற ஷோரூமில் வந்து பார்ட்டி வந்து சேல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியர் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. பிளாக் கலர் வெஹிக்கிள். வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. உங்களுக்கு வியூவர்ஸ் இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் மட்டும் பண்ணிக்கோங்க. ஸ்விஃப்ட்டாக நல்லா தெளிவான வெஹிக்கிளாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஜஸ்ட் இந்த வெஹிக்கிளை வந்து நீங்கள் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். ஓகே வியூவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றின டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைன்னா டிஸ்பிளேல என் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் மட்டும் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.